அவங்க கணபதியே நமோ நமக. இன்னைக்கு திரு அருணகிரிநாதரால் இயற்றப்பெற்ற திருப்புகழை பற்றி தான் பாட போகிறோம். திருப்புகழ் அடியெடுத்து கொடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா சாட்சாத் நம்மளோட முருகர் தான். ஸோ இப்போ திருப்புகழோட 90வது பாடல் ஓகே பார்க்கலாங்களா என்னன்ட்டு. முகிலாம் எனும் அழகம் காட்டி மதிபோல் உயர் நுதலும் காட்டி முகிழாகிய நகையும் காட்டி அமுது ஊறு மொழியாகிய மதுரம் காட்டி விழியாகிய கனையும் காட்டி முகமாகிய கமலம் காட்டி மலை போலே வகையாம் இளமுலையும் காட்டி இடை ஆகிய கொடியும் காட்டி ஸோ வளமான கை வளையும் காட்டி இதமான மணி சேர் கடிதடமும் காட்டி மிகவே தொழில் அதிகம் காட்டும் மட மாதர்கள் மயலின் சேற்றில் உழல்வேனோ நகையால் மதன் உருவம் தீர்த்த சிவனார் அருள் சுதன் என்று ஆர்க்கும் நலனே அருள் அமர் செந்தூர்க்குள் உறைவோனே.
And suddenly the
நவமாமணி வடமும் பூத்த தனம் மாது எனும் இபம் மின் சேர்க்கை நழுவா வகை பிரியம் காட்டும் முருகோனே. அகம் மேவிய நிருதன் போர்க்கு வரவே சமர் புரியும் தோற்றம் அறியாமலும் அபயம் காட்டி முறை கூறி ஐராவதம் முதுகின் தோற்றி அடையாம் என இனிது அன்பு ஏத்தும் அமரேசனை முழுதும் காத்த பெருமாளே.
I have bad I was there. Suddenly, of what
இது ஒரு அழகிய பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை நம்ம இப்ப பார்க்கலாம். ஸோ மேற்கூறிய வரிகள், அதாவது வந்து முதல் சிறு வரிகள்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் ஆல்ரெடி சொன்ன போதுதான் அருணகிரிநாதர்னார் சொல்ற மூணு விஷயம் முக்கியமான விஷயம்னா, நம் உணவு சேர்க்கும் செல்வம், அதாவது நம்மளோட பொருட்செல்வம், நம் உண்ணும் உணவு, நம் உறவுகள் முறையானதாக இருக்கணும். அதுதான் அவரும் சொல்றார். ஸோ முறையற்றவை நம் நோக்கி வந்தாலும் நம் கண்கள் தான் அதை வந்து அவ்விடத்தே செல்லாமல் முருகனிடத்தே செலுத்த வேண்டும் அப்படின்ட்டு சொல்றாங்க. இதுல நம்ம பார்க்கலாம். நகையால் மதன் உருவம் தீர்த்த சிவனார் அருள் சுதன் என்று ஆக்கும் நலனே அருள் அமர் செந்தூர்க்குள் உறைவோனே. அதாவது புன்சிரிப்பால் உருவத்தை மன்மதனுடைய உருவத்தை எரித்து அழித்த சிவபெருமான் அருளிய பிள்ளை என்று விளங்கி யாவர்க்கும் நன்மையை அருள் செய்து வீற்றிருக்கும் திருச்செந்தூரில் உறைபவனே, செந்தூர்க்குள் உறைவோனே. அழகா சொல்லியிருக்கார். நவமா மணி வடமும் பூத்த தன மாது எனும் இபம் மின் சேர்க்கை நழுவா வகை பிரியம் காட்டும் முருகோனே. 9 சிறந்த மணிகளால் ஆகிய மாலை தோன்றும் அவரோட தன் மேலே அவர் வந்து அணிஞ்சிருக்காங்க. உடைய மாதாகிய அவருடைய மாதாகிய யானை மகள் மின்னலை போன்ற அழகுடைய தேவயானின் சேர்க்கையை நழுவ விடாமல் அன்பு காட்டும் முருகனே அப்படின்றாங்க. அதாவது என்ன சொல்றாங்கன்னா, தேவயானி வந்து அவங்க ஆக்சுவலா திருமாலுடைய பொண்ணு. அவங்க வந்து இந்திரர் வந்து அவங்கள வந்து வளர்க்குறாங்க. ஏன்னா அடுத்ததுல வந்து முருகருக்காக அவங்க தவமா இருக்காங்க. ஸோ முருகரை திருமணம் பண்ணிக்கிறதுக்காக நான் அவங்க அந்த பிறப்புல வந்திருக்கேன் தேவயானி. அப்படி இருக்கும்போது என்னன்னா அவங்க வந்து நவ மணின்னு எல்லாருக்கும் நமக்கு தெரியும். நவமணின்றது அது வந்து ஒரு ரொம்ப பாஷான மணி, அதை போட்டிருக்காங்க. ரொம்ப வந்து தேவர் குலத்து பெண் இல்லையா, ஸோ அந்த மாதிரி போட்டு ரொம்ப அழகா இருக்கிற அந்த தேவயானியை மணந்தவனே அப்படின்றாங்க. அகமேவிய நிருதன் போர்க்கு வரவே சமர்புரியும் தோற்றம் அறியாமலும் அபயம் காட்டி முறை கூறி ஐராவதம் முதுகின் தோற்றி அடையாம் என இனிது அன்பு ஏத்தும் அமரேசனை முழுதும் காத்த பெருமாளே. அககாரம் கொண்ட அசுரனாகிய சூரன் சண்டைக்கு வரவும் போர் புரியும் எண்ணம் உன் மனதில் உதிக்கும் முன்னே அபயம் தந்து உன்னிடம் முறையிட்டு ஐராவதம் ஆகிய யானையின் முதுகில் மேல் விளங்குபவனும் நாங்கள் அடைக்கலம் என கூறி இனிமையுடனும் அன்புடனும் போற்றியவனும் ஆகிய தேவர்கள் தலைவனான இந்திரனை முழுமையும் காத்த பெருமாளே அபயம் அப்படின்னா நீயே சரணாகதின்னு வந்தவங்களுக்கு அபயம் சொல்ற முருகனே எங்களுக்கு நீயே அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நம்ம அடுத்த பாடல் பார்க்கலாம். திருப்புகழோட 91வது பாடல். ஓம் கணபதியே நமோ நமக. ஓம் முருகா குரு முருகா அருமுருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகணேசன் முகுணேஸ்வராசனே அகிலும் நினைவிலும் நின்றுக்கா. முந்து தமிழ் மாலை கோடி கோடி சந்தமொடு நீடு பாடி பாடி முஞ்சர் மனை வாசல் தேடி தேடி உழலாதே முந்தை வினையே வராமற் போக மங்கையர்கள் காதல் தூரத்தேக முந்தடிமையேனே ஆலத்தானு முனைமீதே திந்தி தின் திதி தின் தி திமி தோதி தி தித் தி தி தந்தன தன் ததன தான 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 செஞ்செனு சென் செனு செஞ்செனகு சேகு. அதாவது இது வந்து ஒலி தாளம். இந்த பாடல்ல பார்த்தீங்கன்னா நிறைய தாளங்கள் அவர் வந்து நிறைய இடத்துல சொல்லியிருக்காங்க. தாளத்தோடும் நடமாடும் செஞ்சிறிய கால் விசால தோகை துங்க அனுகூல பார்வை தீர செம்பொன் மயில் மீதிலே எப்போது வருவாயே. அந்தண் மறை வேள்வி காவற்கார செந்தமிழ் சொல் பாவின் மாலைக்கார அண்டர் உபகார சேவற்கார முடிமேலே அஞ்சலி செய்வோர்கள் நேயக்கார குன்றுருவ ஏவும் வேலைக்கார அந்தம் வெகுவான ரூபக்கார எழிலான சிந்துரமின் மேவு போகக்கார விந்தை குறமாது வேலைக்கார செஞ்சொல் அடியார்கள் வாரக்கார எதிரான செஞ்சமரை மாயு மாயக்கார துங்கரண சூர சூரைக்கார செந்தி நகர் வாழும் ஆண்மைக்கார பெருமாளே அப்படின்ட்டு ரொம்ப அழகிய பாடல். இந்த வரிகளை பார்த்தீங்கன்னா அந்த எதுகை முனை வந்து அந்த ஒரு அகர வரி அந்த மாதிரி இருக்கு இல்லைங்களா? இது நீங்க படிக்கும்போதே உங்களுக்கு அது உங்களுக்கு புரியும். அவர் எந்த அளவுக்கு ஒரு நாலேஜ் இருந்ததுன்னா இந்த மாதிரி எழுதியிருப்பாங்க பாருங்க. இந்த பாடலோட விளக்கம் பார்க்கலாம். மொழிகளில் முந்து தமிழ் மாலை, மொழிகளில் முந்தியுள்ள தமிழில் பாமாலைகளை கோடி கோடி சந்தமோடு கோடிக்கணக்காக சந்தப்பா வகையில் நீடு பாடி பாடி நீண்டவனாக பாடி பாடி முஞ்சர் மனை வாசல் அழுகின்ற மக்களின் வீட்டு வாசல்கள் தேடி தேடி எங்கே உள்ளன என்று தேடி தேடி உழலாதே அலையாமல் முந்தை வினையே முன்ஜென்ம வினை என்பதே வராமற் போக என்னை தொடாமல் போக ஓடிப்போக மங்கையர்கள் காதல் தூரத்தேக பெண்ணாசை என்பது தூரத்தே ஓடிப்போக முந்தடிமை ஏனை முந்த வேண்டும் என்ற ஆசை கொன்ற அடியேனே அடிமையான அடிமையேனே. எப்படி ஒரு அழகான வார்த்தை பாருங்க, அடியேனே அதுக்கப்புறம் அடிமையேனே. ஆலத்தானும் முளை மீதே ஆண்டருளும் பொருட்டு என் முன்னிலையில் தின் தின் தி திமி தோதி தீதி தீதி தந்த தந்த தன தான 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 செஞ்சனகு சேகு. அது ஒரு அழகான ஒலி. தாளத்தோடும் நடமாடும், தாளத்திற்கு ஏற்ப நடனம் செய்யும் செஞ்சிறிய கால், சிவந்த சிறிய கால்களை உடையதும், ஓகே, விசால தோகை விரித்த தோகை உடையதும், துங்க அனுகூல பார்வை பரிசுத்தமான நன்மை நல்கும் பார்வை கொண்டதும், தீர செம்பொன் மயில் மீதிலே தீரமும் செம்பொன் நிறத்தையும் கொண்ட மயில் மீது எப்போது வருவாயோ, எப்போது முருகா நீ என்னை வந்து ஆட்கொள்ள போற அப்படின்ட்டு உரிமையா கேக்குறாங்க.
வாமா மயில் மீது ஏறி அப்படின்னு கேட்கிறார். அந்த மறை வேள்வி அழகிய அருள்மிக்க வேத வேள்விக்கெல்லாம் காவற்கார காவல் புரியும் பெருமானே, செந்தமிழ் சொல்பாவின் செந்தமிழ் சொற்களான பாடல்களை மாலைக்கார மாலைகளாக அணிந்து கொள்பவனே, அண்டர் உபகார தேவர்களுக்கெல்லாம் உபகாரியே, சேவற்கார சேவலை கொடியாக உடையவனே, முடிமேலே அஞ்சலி செய்வோர்கள் சிரத்தின் மேல் கைகூப்பி தொழுவோரின் நேயக்கார அன்பு பூண்டவனே, குன்றுருவ ஏவும் கிரௌஞ்ச மலையை ஊடுருவும்படி ஏவின வேலைக்கார வேற்கரத்தோனே, அந்த மிகுவான அழகு மிகு பொலிவும் ரூபக்கார திருவுருவம் கொண்டவனே, எழிலான சிந்துரமின் மேவு அழகு நிறைந்த தேவையான விரும்பும் போகக்கார இன்பம் வாய்ந்தவனே, விந்தை குரமாது அழகிய குரப்பெண் வள்ளியுடன் வேலைக்கார பொழுதுபோக்கும் மெய்க்காவலனே, செஞ்சொல் அடியார்கள் இன்சொற்களால் போற்றும் அடியார்கள் மீது வாரக்கார அன்பு கொண்டவனே, எதிரான செஞ்சமரை மாயு எதிர்த்து வரும் பெரும்போரில் பகைவரை மாய்க்கும் மாயக்கார மாயக்காரனே, துங்கரிண சூர பெரும்போரில் சூரனை சூறைக்கார சூறாவளி காற்று போல அடித்து தள்ளியவனே, செந்தி நகர் வாழும் திருச்செந்தூர் நகரிலே வாழும் ஆண்மைக்கார பெருமாளே, ஆட்சி திறன் படைத்த பெருமாளே. ரொம்ப அழகிய பாடல், ரொம்ப சூப்பரான பாடல் இது. நம்ம இப்போ 92வது பாடலை பார்ப்போம். முளைமுகம் திமிர்ந்த கலவையும் துலங்கு முறுவலும் சிவந்த கனிவாயும். இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா மலைமுகம் சுமந்த புலவர்செங் சொல் கொண்டு வழி திறந்த செம்கை வடிவேலா. மலை குகையில் அடைக்கப்பட்டிருந்த புலவராகிய நக்கீரரின் சிறந்த பாடலை திருமுருகாற்றுப்படையை கேட்டு அந்த குகையில் வாயிலை திறந்துவிட்ட செவ்விய கைகளை உடைய வடிவேலனே, வளர் புனம் பயின்ற குரமடந்தை கொங்கை மணி வடம் புதைந்த புயவேலே, வளர்கின்ற திணை புனத்தில் காவல் இருந்த குரமங்கையாகிய வள்ளியின் மணந்தவரே அப்படின்னு சொல்றாங்க. அலைமுகம் தவழ்ந்த சினை முதிர்ந்த சங்கம் அலறி வந்த கஞ்சமலர் மீதே அளந்து இறங்க இசையுடன் துயின்ற அரிய செந்தில் வந்த பெருமாளே. அதாவது என்னன்னா, அலைகளில் தவழ்ந்து முத்துக்களை கருவில் கொண்டுள்ள சூழ் நிறைந்த சங்குகள் மிக ஒலித்து வந்து வெண்மையா இருக்கான் பிரகாசமா, வண்டுகள் மொய்த்து ஒலிக்கும் தாமரை மலர் மேல் தங்கி அந்த இசையை கேட்டுக்கொண்டே துயில் கொள்ளும் அருமையான தலமாகிய திருச்செந்தூரில் வந்து அமர்ந்துள்ள பெருமாளே அப்படின்ட்டு திருச்செந்தூரோட வளமையும் எல்லாத்தையும் பற்றி முருகனோட அழகையும் மிக துல்லியமாக அழகாக சொல்லியிருக்காங்க. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் உருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் உருவாய் அருள்வாய்.